ஹாய் செல்ல குட்டீஸ், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? அழகாக இருக்கா? நான் இன்னைக்கு வந்து ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு சின்ன வீடியோஸ் வந்து டைம் கிடைக்கிறதுனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, ஆனால் இது ஒரு இடத்துல பாடியிருக்கேன். யாருக்காச்சும் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லையே. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ நினைக்கும் வகையில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே நீ. எப்படி இருக்கு? வீடியோ பார்க்கலாமா? ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு ஷூட் போகிறதுக்காக ரெடியாக இருக்கேன். அப்போ கொஞ்சம் நிறைய அசசரிஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து சரி உங்கள்கிட்ட கொஞ்சம் செலெக்ஷன்ஸ், நம்ம ஒரு கேரக்டர் வந்து எப்படி கேரி பண்ணிக்கிறோம் அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எனக்கு வந்து சென்னை பொறுத்தவரையிலும் நான் ஜாஸ் கலெக்ஷன்ஸில் போய் நிறையா செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நல்லா செலெக்ஷன்ஸ் கிடைக்கும். இங்கே திடீர்னு ஒரு கேரக்டர் வந்தோடனே நான் கேரளா வந்திருக்கேன். ஸோ கேரளாவில் என்கிட்ட இருக்கிற ஜுவல்லரிஸ் வந்து இப்போ நான் வந்து இது ஒரு ஃப்ராக் மாதிரி இது போட்டிருக்கேன். நார்மலாக இது வந்து ஒரு சின்னதாக ஒரு கோல்டு போட்டிருக்கேன். இதுவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பட்டு எந்த ஜிம்கி போட்டாலும் இல்லை எந்த அசசரிஸு இந்த ஸ்டெட் போட்டாலோ இல்லை ட்ராப்ஸ் போட்டாலும் அது உங்களுக்கு சூட் ஆகுதான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு அசசரிஸோ நம்ம அதை எப்படி கேரி பண்ணுறோமோ அதுதான் நமக்கு அழகு காமிக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அப்படி கச்ச கச்சான்னு போட்டுக்கிட்டாலும் அசிங்கமாக இருக்கும். ஆனால் சிலதுக்கு வந்து ரொம்ப கிராண்ட் லுக்காக போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த ட்ரெஸ்க்கு வந்து என்கிட்ட இருக்கிற சில கம்மல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இதை பாருங்கள், நான் அப்போ நினச்சேன் இதை போடலாம். இந்த கலருக்கு வந்து இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கம்மல். நான் இதை எங்கேயோ டி நகர் போகிற டைமில் வாங்கிட்டு வந்தேன். இந்த அழகாக இருக்குல்ல, இந்த பாருங்கள். அது அப்போ தான் ஸ்டக் ஆகும். நம்ம ஏதாச்சும் ஒன்று காமிக்கலாம்னு நினைக்கும் போது அப்போ தான் ஸ்டக் ஆகும். இது பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இல்லை, சூப்பராக இருக்குது.
இது வந்து சப்போஸ் நம்ம வெளியே போகிறதா இருந்தால், age is a number. Age வந்து வயசாயிடுச்சே, இந்த கிழவிக்கு இது தேவையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் வந்து நமக்கு போடணும்னு நினச்சா நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம ஃபங்க்ஷன் போகிறோம், இல்லை ஏதாச்சும் ஈவினிங் ஏதாவது பார்ட்டிக்கு போகிறோம்னு சொன்னால் இவ்வளோ கிராண்டியாக போட்டுக்கலாம். இது வந்து என்னோடய செலெக்ஷனாக இந்த ட்ரெஸ்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது ஒன்று காமிக்கட்டுமா? அடுத்தது பாருங்கள், எனக்கு வந்து அந்த இமிட்டேஷன்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இங்கே இருக்கிறவங்க வந்து எனக்கு இது கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் இதில் செலக்ட் பண்ணி நான் அவங்கள்ட்ட இருந்து வாங்கினேன். ஸ்வேதான்றவங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள் இது. ஆனால் இதில் வந்து ஒரு பர்பிள் கலர் இல்லை. ஒரு பர்பிள் சாரிக்கு இது போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அழகாக. நான் நார்மலாக இப்படி கொஞ்சம் இந்த மாதிரி டைப் நான் போட்டதில்லை. ஆனால் வர வர கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்குது. எல்லாருக்கும் சொல்லுவாங்கல்ல, புதுசாக ஃபேஷன்ஸ்லாம் வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஓகே, அடுத்தது வந்து எப்போவுமே எனக்கு ஜிம்காஸ் பிடிக்கும், புரியுதா? ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு செட்டு முண்டுக்கு போட்டாலும் இல்லாட்டினா ஒரு சாரிக்கு போட்டாலும் அழகாக இருக்கும். இந்த ட்ரெஸ்க்கு வந்து எந்த ஜிம்கி வந்து கண்டிப்பாக சூட் ஆகாது, நல்லா இருக்காது. எடுத்து அந்த பக்கம் வச்சுருவோம். ஓகே, அதுக்கப்புறம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளூ கலர் இருக்குது. இது ஒரு ப்ளூ கலர், இந்த பாருங்க, ஸோ பியூட்டிஃபுல்லாக. இது கூட சூட் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ பியூட்டிஃபுல். இந்த ட்ரெஸ்க்கு இது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இதெல்லாம் தான் இப்படி நார்த் இந்தியன் படத்துக்கெலாம் அப்படி வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ்க்கு இது சூட் ஆகும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சூப்பராக இல்லை? Very beautiful. சின்ன சின்ன லைஃப் எல்லாம் ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ். நான் அப்படி தான் பெருசாலாம் எதிர்பார்க்குறதில்ல. இது வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் உள்ள இதுதான். ஒரு 150, 250, 300 அந்த மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி விலையாக இருக்குது. ஆனால் இந்த ஜிம்கியும் வந்து உங்களுக்கு சாரிக்கு போட்டுக்கலாம், செட்டு முண்டுக்கு போட்டுக்கலாம். நம்ம என்னதான் பொட்டை பிள்ளைங்களை பெற்று வச்சுருந்தாலும் ஒரே ஒரு பொண்ணு ஊரில் இருக்கா. ஸோ அவள் வர டைமில் இது போட்டுக்கோ அதை போட்டுக்கோன்னா ஏதாச்சும் ஒன்று போட்டுக்குவாங்க. அப்படி ஜிம்கி ஏதாச்சும் ஒரு செட்டு முண்டு போட்டால் அவள் ஜிம்கி போட்டுப்பாங்க. பட் இங்கேருந்து போகும்போது நம்ம கேரி பண்ணிட்டு போக மறந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அடுத்த வாட்டி போகும்போது என் பொண்ணுக்கு எல்லாமே இதெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கா? அடுத்தது பாருங்கள், இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜிம்கா. எனக்கு ஜிம்கீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், ஸோ பியூட்டிஃபுல்ல. ஆனால் இந்த ட்ரெஸ்க்கு சூட் ஆகாது. நீங்கள் ஒரு பிளெயின் சாரீ போட்டுட்டு இந்த பிங்க் கலர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம அப்படியே என்ன லுக், அப்படியே செம்ம லுக்காக இருக்கும். ஒரு கிளாஸி லுக்காக இருக்கும். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது பாருங்கள், இதெல்லாம் என்னோட செலெக்ஷன்ஸ்.
அடுத்த செலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ரிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கா? இதுவும் வந்து கொஞ்சம் சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் அது அவ்வளோ அவ்வளோ சூட் ஆகுமான்னு தெரியல, ஆனால் சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அது. அடுத்த செலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதாவது பேர்லோட சேர்ந்து மிக்ஸ் ஆனது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன் இது. நான் பேர்ல் ரொம்ப பிடிக்கும். அது பேர்லில் வந்து இந்த ரிங் இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னுடைய செலெக்ஷன்ஸ். இதுவும் இந்த ட்ரெஸ்க்கு சூட் ஆகும். ஓகே, அப்புறமா இந்த ட்ரெஸ்க்கு சூட் ஆகாத ஒரு ஜிம்கி இருக்குது. இந்த பாருங்கள், ஜிம்கிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து வேறு ட்ரெஸ்க்கு வந்து நீங்கள் வேறு சாரிக்கு போட்டிங்கன்னா சும்மா அதிரும், அழகாக இருக்குல்ல. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஜிம்காஸ். அதே மாதிரி இன்னொரு ஜிம்காஸ் இருக்குது, பாருங்கள், ப்ளூ கலர். இதுவும் வந்து இந்த ட்ரெஸ்க்கு, அதான் ஒரு ஒரு ட்ரெஸ் போடும்போது நம்ம எப்படி கேரி பண்ணிக்கிறோன்றது. இதுவும் ரொம்ப சூட் ஆகும்னு நினைக்கிறேன். இதுவும் அழகாக இருக்குல்ல, பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு, இது சூட் ஆகுமான்னு தெரியல, ஆனால் வந்து வேறு ஒரு ட்ரெஸ்லாம், ஒரு டாப்பு, ஒரு டிஷர்ட்ஸ்லாம் போடும்போது இது ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Always my selection is very சூப்பரில். இதுவும் அதே மாதிரி பாருங்கள், ட்ராப்ஸ். இது வந்து நான் அந்த ஸ்வேதா அவங்க ஷாப்லேருந்து தான் வாங்கினேன். ஆனால் ஏதாச்சும் வந்து சுடிதார்ஸ்லாம் போடும்போது யங் ஜென்ரேஷன், அந்த இந்த பிள்ளைங்கள்லாம், சின்ன பிள்ளைங்கள்லாம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் கீழே ஒரு ட்ராப்ஸ் வந்து லீஃப் மாதிரி வருதுன்னு சொல்லி நான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் போட ஆரம்பிக்கல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா இன்னொன்று பாருங்கள், இதுதான் சூப்பர். கஜ்ராவோ அப்படி ஹிந்தி படத்துலலாம் போட்டுக்கிறாங்களே அந்த மாதிரி ரொம்ப செம்மையாக இருக்குது. ரொம்ப அழகாக ஒரு பட்டு சாரீஸ்க்கெலாம் வந்து நீங்கள் செயின், திக் செயின்ஸ் எல்லாம் போடாமல் இது மட்டுமே போடலாம். So super, so beautiful. So இப்படி இந்த ட்ரெஸ்ஸுக்கு நம்ம என்னெல்லாம் போடுறோன்றத நான் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, இந்த பாருங்கள், இது ஒன்று இருக்குது. இந்த ட்ரெஸ், இந்த கம்மல்லாம் வந்து இதுக்கு சூட் ஆகாது. ஸோ நம்ம ஒரு ட்ரெஸ் போடும்போது அந்த ட்ரெஸ்க்கு வந்து நம்ம எப்படி என்ன அப்படின்றத கேரி பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. அதனால் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு உடுக்கணும்னு தோணுதா நீங்கள் உடுத்துக்கோங்க. நீங்கள் ட்ரெஸ் பண்ணணும்னு தோடுறீங்களா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு யார் என்ன சொன்னாலும் அது நல்லா சொன்னால் அப்ரிஷியேட் பண்ணால் நான் எடுத்துப்பேன். நெகட்டிவாக சொன்னால் நான் அதை இக்னோர் பண்ணி போயிட்டே இருப்பேன். நான் என்னோடய லைஃப்பை நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். அது மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப் is so beautiful செல்லக்குட்டீஸ். Okay, tata, bye, love you.
அடுத்தது சொல்ல மறந்துட்டேன், இது பாருங்கள், இந்த ட்ராப்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பட் இந்த ட்ரெஸ்க்கு வந்து போடலாமான்னு கேட்டால் போடலாம். ஆனால் கொஞ்சம் அப்படி டல் கலரில் இருக்கும், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, டல் கலர்ஸோட இதாக இருக்குது. ஒரு டார்க் கலர் ப்ளவுஸ்க்கு வந்து இது போடும்போது இது பாருங்கள் இப்படியே மெர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து இது போடலாம், ஆனால் போடக்கூடாது. நான் போட மாட்டேன். நீங்கள் போடுவீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்களேன், இந்த ட்ராப்ஸு சூப்பராக இருக்குல்ல. எல்லாமே வந்து லைஃப்பில் வந்து என்னுடைய நீங்கள் Rekha's Diary எடுத்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு புளி மரத்துக்கிட்ட இருக்கேன், திடீர்னு வந்து என் பொண்ணு பயங்கரமாக திட்டுறாங்க என்ன. அந்த நேரம் உட்காந்து நிறைய படிங்க, கூகுளில் போய் நிறையா புக்ஸ் எடுத்து படிங்க, நிறைய மூவிஸ் பாருங்கள். நிறைய மூவிஸ் பார்க்குறேன், நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறேன், கூகுளில் போய் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கலன்னா வேறு யார் இருக்காங்க? மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்கள் நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க, நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் சூப்பராக இருங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால் உங்களை நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் முன்னாடி நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணி வெளியே போகும்போது, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ஒரு குட் வைப் வரும், நல்ல ஒரு பாசிட்டிவாக இருப்போம். ஓகே, அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். Love you.